ஆனா ஃபைனான்ஸுக்கு வாங்குறது என்ன கதை? என்ன கதை? அப்படி என்ன நீ கார் வாங்கணும்னு கையில வந்து அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்துட்டு நாற்பது லட்ச ரூபாய் காரை தூக்கிட்டு வந்துடுறானோ. நாற்பது லட்சம் காரை தூக்கிட்டு வரும் மாசம் மாசம் பத்தாயிரம் இருபதாயிரம். கையில கொண்டு போய் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஒன்னே கால் லட்சம் பைக்கு தூக்கிட்டு வந்துடுறாங்க. ஒன்னே கால் லட்சம் பைக் மாசம் மாசம் எட்டாயிரம். ஜி கையில இருபது லட்ச ரூபா பதினஞ்சு லட்ச ரூபா காரு, வெறும் ஐம்பதாயிரம் கொடுத்துட்டு தூக்கிட்டு வந்துடுறது. காரு, டிராக்டரு, பைக்கு, ஆட்டோ. இது எந்த அடிப்படையில் ஜாயிஸ்ன்னு சொல்றாங்கன்னு தெரியவே இல்லை. இல்லை எந்த உலகம் வாங்கிட்டு பத்துவா வாங்கினீங்க ஜாயிஸ்ன்னு? வட்டியை எல்லா சூரத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் haram haram haram. வட்டி கொடுப்பதும் haram, வட்டி வாங்குவதும் haram, வட்டிக்கு கணக்கு எழுதுவதும் haram, அந்த கணக்குக்கு சாட்சியாக இருப்பதும் haram, குல்லுஹும் haram, எல்லாமே haram. இது இன்னைக்கு எப்படி ஆச்சுன்னா சர்வசாதாரணமா ஆயிடுச்சு. ஒரு விஷயத்தை சர்வசாதாரணமா ஆன பின்னாடி என்னன்னு கேட்டா அது ஜாயிஸ்ன்னு நினைச்சுக்கிறாங்க. அந்த ஆலிம் சார் பைக்கு EMI தான் வாங்கியிருக்காரு, இந்த ஹாஜியாரே EMI தான் வீடு கட்டுறாரு, இந்த பெரிய மனுஷன் சொன்னாங்களே ஊர் முத்தலிசா, ஊர்ல செக்ரட்டரி, ஊர்ல அவர் தலைவர், ஊர்ல அவரு இவருங்கிறீங்களே, இவரே காரெல்லாம் EMI தான் வாங்கியிருக்காரு. என்னாச்சு, என்ன சொல்ல வந்துட்டீங்க பேசுற? ஜாயிஸ் தானே அதற்கு. நல்லா விளங்கிங்க. ஒரு ஹராம மக்கள் கண்டிக்காதனால, அதை பத்தி யாரும் சொல்லாதனால அதை ஹலால்னே விளங்கிக்கிறான் எல்லாம்.